ராவணன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்தான். அவரை பெருமிதம் கொள்ள, அவரை மகிழ்விக்க தன்னுடைய தலையை துண்டு துண்டாக வெட்டி சிவனுக்கு அர்ப்பணிக்க ஆரம்பித்தான். ஒன்பது தடவைகள் ரத்தம் வடிந்தாலும் தவம் தளரவில்லை. பத்தாவது தடவை தன்னுடைய தலையை வெட்ட போன போது சிவபெருமான் திருப்தி அடைந்தார். அவரது அருளால் இனி நீ பத்து தலையுடன் வாழ்வாய் என ராவணனுக்கு பத்து தலைகளை வரமாக கொடுத்தார். ராவணனோட அந்த பத்து தலை அவன் மனத்துக்குள்ளே வாழ்ந்த பத்து வலிமையான உணர்வுகளின் உருவம்னு சொல்லப்படுகிறது. அவனிலிருந்த பத்து சக்தி நிலைகள்: ஞானம், கோபம், விருப்பு, வெறுப்பு, ஆசை, ஆணவம், மாயை, புத்தி, இசை மற்றும் சந்நியாசம். அவ சத்துவம், ரஜஸ், தமஸ் மூன்று குணங்களும் கலந்து அவனுக்கே தனி ஒருத்தன் மாதிரி பத்து விகாரங்கள் உருவானது. இந்த பத்து தலைவைகள் தான் அவனோட ஞானத்தையும் அவனோட வீழ்ச்சியையும் உருவாக்கினது. அவனோட தோல்வி ஒரு பக்கத்துல ராமர் காரணம் இல்ல, அவன்தான் தனக்கே எதிரியானான்.